கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
நிழலுக்குள் நிழல், இரட்டை நிழலின் ரகசியம். நாம் வெயிலில் நின்றாலோ அல்லது Tube Light விளக்கில் நின்றாலோ சில நேரங்களில் ஒரே பொருளுக்கு இரண்டு நிழல்கள் விழுவதை கவனித்திருக்கின்றீர்களா? ஒரு நிழலுக்குள் மற்றொரு நிழல், அது எப்படி சாத்தியம்? இதுதான் இன்று நம்முடைய அறிவியல் விசாரணை. நிழலுக்குள் நிழல், இரட்டை நிழலின் காரணம் என்ன? நிழல் உருவாவதன் அடிப்படையை முதலில் பார்ப்போம். ஒரு பொருளின் மீது ஒளி நேராக பாயும்போது அந்த பொருள் ஒளியை தடுத்து விடுகின்றது. அதனால் அதன் பின்னே ஒளி வராமல் இருக்கும் பகுதி நிழலாக உருவாகின்றது. ஒளி இருக்கும், நிழல் இருக்கும். ஆனால் இரு ஒளி மூலங்கள் இருந்தால் அப்போதுதான் நமக்கு நிழலுக்குள் நிழல் என்ற புதிர் தோன்றுகின்றது. இரட்டை நிழல் எப்படி உருவாகின்றது? நாம் Tube Light விளக்கில் நின்று பார்ப்போம். Tube Light என்பது நீளமான ஒளி கதிரளிக்கும் ஒரு மூல ஒளி. ஆனால் இதில் ஒரு பக்கத்திலும் மறுபக்கத்திலும் சிறிய பல ஒளி கதிர்கள் வெளியாகின்றன. இதுபோல இரு மின்விளக்குகள் ஒளி அளித்தால் ஒவ்வொரு விளக்கின் ஒளியையும் தடுத்து தனித்தனியான நிழல் உருவாகும். இந்த இரு நிழல்கள் ஒளி மூலங்களின் இடைவெளி, பொருளின் கோணம், நிலையின் மேற்பரப்பு போன்றவற்றை பொறுத்து ஒரே மேற்பரப்பில் இணைந்து அல்லது மாறுபட்டு தெரிகின்றது. இரு விதமான நிழல்கள். பிரைமரி ஷேடோ மிக அடர்த்தியாக கருமையாக தெரியும், ஒளி நேரடியாக தடுக்கின்ற இடம் இது. செகண்டரி ஷேடோ சிறிது மங்கலாக இருக்கும், ஒளியின் ஒரு பங்கு மட்டும் தடுக்கின்ற இடம். அதாவது ஒரு நிழலுக்குள் இன்னொரு நிழல். அம்ப்ரா மற்றும் நம்ப்ரா என்ற இரு நிலை நிழல்கள் உருவாகின்றன. உண்மையான ஒரு சோதனை செய்து பார்ப்போம். ஒரே பொருளை இரு விளக்குகளின் மத்தியில் வைத்து பாருங்கள், இரண்டு நிழல்கள் உருவாகும். ஒவ்வொன்றும் ஒளி வரும் திசையை பொறுத்து சிறிய இடைவெளியுடன் தோன்றுகின்றன. சில நேரங்களில் அந்த நிழல்கள் ஒன்றில் ஒன்று சுருண்டு நிழலுக்குள் நிழல் போலவும் தோன்றுகின்றன. ஒளியின் இயற்கை பரவல்.
ஒளி நேராக செல்லும். ஆனால் ஒளி மூலங்கள் பல இருந்தால் ஒவ்வொன்றும் வெவ்வேறு கோணத்தில் ஒளிக்கதிர்கள் தருகின்றன. அவை தடைபடும் இடத்தில் பல்வேறு நிழல் பாகங்கள் உருவாகின்றன. இதுதான் நிழலுக்குள் நிழல் உருவாவதற்கான முக்கிய அறிவியல் காரணம். அறிவியல் பயன்பாடுகள் என்ன என்பதை பார்ப்போம். சினிமா ஒளிப்பதிவில் நிழல் மேல் நோக்காமல் ஒளியின் கோணங்கள் மாற்றப்படுகின்றன. அறை வடிவமைப்புகளில் ஒளி சிதறலால் எங்கு எவ்வாறு நிழல் விழும் என்பதை கவனித்து வடிவமைப்பு செய்யப்படுகின்றது. தேடுதல் விளக்குகள் சர்ச் லைட் தெளிவான நிழல் அளிக்க சிறந்த கோணங்களில் அமைக்கப்படுகின்றன. நிறைவாக, நிழலுக்குள் நிழல் என்பது ஒரு மாயை அல்ல, அது ஒளியின் இயற்கையான விளைவு. ஒவ்வொரு ஒளிக்கதிரும் தனி நிழலுக்கு காரணமாகின்றன. இதை புரிந்து கொள்ளும் போது நாம் ஒளியின் பண்புகள், பரவல் முறைகள், அதன் பயன் பற்றியும் அறிந்து கொள்கின்றோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.